வணக்கம். இது யோகேஸ்வர் காய்கறி வைத்திய முறை பற்றிய காய்கறி வைத்திய வகுப்பு. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னா சர்க்கரை நோய் மற்றும் காது பிரச்சனைகள். இதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். காதுகளில் என்ன பிரச்சனைகள் அப்படின்னு நம்ம வந்து கேட்போம் முதல்ல. அதாவது யாராவது சொன்னால் நமக்கு வந்து ரொம்ப தாமதமாக புரிஞ்சிக்கிறது, கேட்டு சில வினா வினாடிகள் கழித்து தான் நமக்கு புரியும். அப்புறம் காதுக்குள்ளார ஏதோ ஒரு அழுத்தம், ஒரு ப்ரெஷர் இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு. அடுத்த காது வந்து ரொம்பவுமே அடைச்சிட்டு ரொம்ப காலமாக நீண்ட நாட்களாக காது அடைச்சிக்கிறது, காதில் வந்து சத்தம் வர்றது. அதுக்கப்புறம் வந்து காதில் வந்து ஒரு வலி, குளிர்ந்த நீரோ காற்று பட்டாலோ காதில் வந்து வலி இருக்கிறது, காதில் அழுக்கு, காதில் வந்து சதை வளர்ச்சி, காதுக்குள்ளார அரிக்கிறது, காதுக்குள்ளார புண்ணு வர்றது, காது வந்து மந்தமாக கேட்குறது, காதே கேட்காம போகிறது, காதுக்குள்ளார வந்து ஒரு தற்காலிகமான அடைப்பு, அப்புறம் ரொம்ப சென்சிட்டிவ், அதாவது கொஞ்சம் சத்தம் கேட்டாலே அப்படி உடம்பு சிலிர்த்து எழிறது. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து காதுகள்னால வரக்கூடிய பிரச்சனைகள்னு நமக்கு தெரியும். இது வந்து பன்னெண்டு விதமான பிரச்சனைகள் நம்ம பார்க்கலாம். ஆனால் காது வந்து பொதுவாக கேட்கறதுக்கு தான் அப்படின்ற எண்ணம் நமக்கு நிறைய பேருக்கு இருக்குது. உதாரணத்துக்கு இப்போது பசி இருந்தால் காதடைச்சிக்கும் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. ஆக உடம்புல வேற ஒரு பிரச்சனை இருந்தால் அது காதில் தெரியும். இது வந்து ஒரு முக்கியமான ரெஃபரன்ஷியல் பாயிண்ட்டுன்னு சொல்லுவோம். காதுகளில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது வந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான சமாச்சாரம். அப்படி காதுகளுக்கு வந்து கேட்பது மட்டும் அதோடைய வேலை கிடையாது. இப்போது நம்ம வந்து ஆரம்பத்தில் ஒரு பாடத்தில் என்ன சொல்கிறோன்னா, பஞ்சபூதங்கள், அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த ஐந்துமே வந்து முழுமையாக கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குன்னா நம்முடைய மூளைக்கு இருக்குது.
அந்த மூளை வந்து நல்ல விதமாக வேலை செய்யுதா இல்லையா அப்படிங்கிறதுனுடைய அடிப்படை அடையாளங்கள் என்னென்னா காது. ஸோ காது வந்து மூளையினுடைய ஒரு வெளிப்பாடு அப்படின்னு சொல்லலாம், ஒரு ரெஃபரன்ஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். உடம்புல ஒரு பிரச்சனை வந்து இருக்குது அப்படின்னா அது வந்து காதில் வந்து வெளிப்படணும். இப்போ இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயத்தில் ஆகாயங்கிற தத்துவத்தில் வர்றதான் இந்த பன்னெண்டு விதமான சிம்டம்ஸ் இப்போ நம்ம சொன்னது. இதே வந்து மற்ற நான்கு தத்துவங்களும் அதுவும் வந்து காதுகளினுடைய பிரச்சனை தான். ஆனால் அது என்னன்னு நமக்கு வந்து தெரியாது. உதாரணத்துக்கு ஓரளவுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, உடம்பு வந்து ஒரு இம்பேலன்ஸ், தடுமாற்றம் அப்படின்றப்ப என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உங்களை காதுகளில் ஒரு பிரச்சனை இருக்குது, அதனால தான் இந்த தடுமாற்றம் ஏற்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காதுக்குள்ளார ஒரு நீர் இருக்குது, அது சுரக்கணும், அப்போ வந்து இந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆகிடும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு சிலர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆக உடம்பு வந்து சமமாக ச சமநிலையில் இருக்கணும் அப்படின்னா வந்து காதுகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது சிம்பிளாக எளிமையாக சொல்லணும்னா, இப்போ நம்ம வண்டி ஓட்டுறோம், ஒரு சைக்கிள் ஓட்டுறப்ப நம்ம இப்படி இப்படி சாஞ்சி சாஞ்சி ஓட்டுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு பேலன்சிங் சிஸ்டம் வேணும் அப்படின்னா அதுக்கு காது முக்கியமான ஒரு அங்கம். அதை என்னுடைய தன்மையை வச்சு தான் வந்து பேலன்ஸ் பண்ணும் உடம்பு. இது வந்து நிலம் சார்ந்த ஒரு விஷயம். இப்போ இந்த இது சரியில்லை அப்படின்னா என்ன ஆகும்னா இன்னும் கூட சில சிம்டம்ஸ் வரும். அப்படி கை லேசாக நடுக்கம் வர்றது, அப்புறம் உதாரணத்துக்கு அப்புறம் தலை சுத்துறது, இதெல்லாம் வந்து நிலம் பாதிக்கப்பட்டதால் ஏற்படக்கூடிய நோய் அறிகுறிகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் காதில் இன்னொரு பிரச்சனை இருக்குது. என்ன அப்படின்னா, சிலருக்கு வந்து அதிகமான குளிர் இருக்கக்கூடிய இடத்துல, அதாவது ஏசி அல்லது பனிக்காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உடம்பு ரொம்ப வலி இருக்கும், அப்புறம் சளி பிடிச்சிக்கிறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து வரத்துக்கு காரணம் உடம்பினுடைய வெப்ப சக்தி அப்படிங்கிறது தடுமாற்றமாக இருக்குது. இது வந்து காதினுடைய வெளிப்பாடு. இதுவும் ஒரு முக்கியமான விஷயம். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, கழுத்துல காதில் வந்து ஸ்கார்ஃப் மாதிரி இது கட்டிட்டு போகிறப்போ கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். சிலர் பஞ்சு வச்சுக்குவாங்க, ஏன்னா அந்த குளிர் வந்து உள்ளுக்குள்ளார போகக்கூடாது. ஆக வெயிலில் வெப்பமாக இருந்தாலும் குளிர்ச்சியாக இருந்தாலும் அதிகப்படும் பொழுது அதை சமநிலைப்படுத்துறது காதுடைய வேலை. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடம்புல காற்று, காற்று என்பது வெளியேற வேண்டிய காற்று, தேவையான காற்று, இதை பேலன்ஸ் பண்ணணும். இது பேலன்ஸ் பண்ண முடியல அப்படின்னா உடம்புல அங்கங்கே பயங்கரமான வலிகள் வரும், முக்கியமாக தலைவலி. ஸோ நம்ம உடம்புல வலிகள் வருதுனாலே வாயு, அந்த காற்று வந்து ஒரு சமநிலையில் இல்லை அப்படின்றது ஒரு முக்கியமான அடையாளம்.
அடுத்து நீர், நீர் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து பேலன்ஸ் இல்லை அப்படின்னா உடம்புல எரிச்சல் அல்லது மரத்து போதல், இந்த ரெண்டு சிம்டம்ஸ் வந்து வரும். இதெல்லாம் கூட வந்து காதுகளுடைய அடையாளம். அப்போ காது வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்னா இந்த விஷயம் ஈவன் இப்போ நம்ம தலை சுற்றுறதுன்னு பார்த்துருக்குறோம், டெம்பரேச்சர் பார்த்துருக்குறோம், இந்த எல்லா விஷயமுமே வந்து காதுகளினுடைய சமன்பாடு இல்லாததனுடைய அடையாளம். அப்போ காது கேட்கறது மட்டும் அல்லாமல் அதுக்கு இன்னும் நான்கு வேலைகள் இருக்குது, மொத்தமாக அதுக்கு அஞ்சு வேலை அப்படின்னு நம்ம இன்னைக்கு தெரிஞ்சிருக்கிறோம். இதுக்கு வந்து ஒரு எளிமையான ஒரு பழமொழி சொல்லலாம் அப்படின்னா, பொதுவாக வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் நிறைய வைத்தியம் பார்த்துட்டேன், எதுவுமே எனக்கு கேட்கல அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்போ ஒரு வைத்தியம் பார்த்தா அது கேட்கணும்னு தான் சொல்கிறோம். அதை பார்க்கணும், அது சாப்பிடணும், அது தொட்ட தொடணும், இப்படிலாம் நம்ம சொல்லலை. அப்போ கேட்பது என்பது என்ன, அது வந்து ஒரு சமமாயிடும், சரியாயிடும் அப்படின்னு தான் அதனுடைய புரிதல். வேற ஏதாவது ஒரு வார்த்தைகள் சொல்லாமல் கேட்கலை அப்படின்னு சொல்றதனுடைய அர்த்தம் வந்து இருக்கிறதுலே அதிகபட்ச ஒரு கண்ட்ரோலிங் சிஸ்டம் என்னன்னா காது தான். காதுலேயே ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா வந்து அது ரொம்ப காம்ப்ளிகேட்டடானது அப்படின்னு சொல்லலாம். இன்னும் கூட ஒரு நடைமுறை சான்றா உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு பேஷண்ட் வந்து கோமா ஸ்டேஜுக்கு கிட்டத்தட்ட போயிட்ட மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். ஹேண்டில் பண்ண முடியாமல் ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் அவங்க வீட்டில் வந்து எங்கிட்ட வந்து என்ன பண்ணலான்னு ஒரு சஜஷன் கேட்டாங்க. அப்போ அவங்களுக்கு காதில் சொட்டு மருந்து விட சொன்னோம். கிராம்பும் மிளகும் போட்ட ஒரு சொட்டு மருந்து வந்து காதில் விட சொல்லிடணும். ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை இடது பக்கம் வலது பக்கம் மாறி மாறி போடுங்க அப்படின்னு சொன்னேன். ஒரு ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சு பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக கான்சியஸ் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அவருடைய வேலைகளை இப்போ வந்து நார்மலாக செஞ்சிட்ருக்கிறார். இது வந்து காதுகளுக்கு மட்டும் பார்த்த வைத்தியம். அப்போ காது வந்து எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இது ஏன் நம்ம இதை சொல்கிறோம் அப்படின்னா, பொதுவாக நம்மக்கிட்ட யாராவது பேஷண்ட் வர்றாங்கன்னா அவங்ககிட்ட சொல்லுவோம், உங்களுக்கு எதாவது காதில் வந்து அரிப்பு இருக்கா, காதில் சவுண்டு வருதா, காதில் அழுக்கு வருதா அப்படின்லாம் கேட்டால் இல்லை அப்படின்னு சாதாரணமாக சொல்லிடுவாங்க. ரொம்ப நேரம் கேட்டால் அது கொஞ்சம் அப்படி இருக்கும், அப்புறம் அப்படி சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக அந்த ஒரு சின்ன சிம்டம்ஸ் கூட நம்மளுடைய பலகீனத்தினுடைய அடையாளம். இதை வந்து நம்ம வந்து திருப்பி திருப்பி கேட்டு கேட்டு தான் வாங்குவோம். ஏன்னா அவங்களுக்கு மறந்துடும், இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது வந்து அவங்களுக்கு தெரியாது, அந்த டைமில் மறந்துடும். நாம் என்ன நினச்சிட்டு இருக்கிறோம், ஒரு டெஸ்ட் ரிப்போர்ட்டில் வர்றது தான் கரெக்டு, நம்ம உடம்பு நமக்கு சொல்லிட்டு இருக்கிற விஷயத்தை நம்ம கண்காணிக்கிறது இல்லை. ஆக காதில் எந்த விதமான ஒரு சின்ன அறிகுறி வந்தாலும் அது கவனிக்க வேண்டியது. அதை நம்ம கவனிக்காம விட்டா பல பிரச்சனைகளுக்கு தாண்டி போயிருச்சுன்னு அர்த்தம். இப்போ இது ஏங்க இங்கே சொல்கிறீங்க? இப்போ நம்ம வந்து சர்க்கரை நோயை பற்றி பேசுகிறப்போ எதுக்கு காதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, இப்போ ஒரு ஆவரேஜ் ஒரு பேலன்ஸ் நம்ம வச்சுருக்கிறோம். மிகினும் குறையினும் நோய் செய்யும் அப்படின்னு நம்ம ஒரு பழமொழியோட இருக்குது இல்லையா திருக்குறளில். அது மாதிரி ஒரு ஆவரேஜ் வச்சுக்கிறோம். மெடிக்கலில் கூட இது அதிகமாக போகக்கூடாது, வேல்யூ வந்து குறைவாக போகக்கூடாது, ஒரு ஆவரேஜ் இருக்கணுங்கிறது எல்லாருக்கும் தெரியுது. அதனால தான் டெஸ்ட் ரிப்போர்ட்டுன்னு எடுக்கிறோம். அப்போ இந்த பேலன்ஸ் பண்ணுறது யார்? நம்ம உடம்ப மொத்தமாக பேலன்ஸ் பண்ணுறது யார் அப்படின்னா மூளை நரம்புகள். மறுபடியும் அந்த மூளை நரம்புகளுக்கு ஆதாரம் என்ன, அதனுடைய வெளிப்பாடுன்னா காது. அப்போ காது தான் வந்து இத்தனை விஷயத்தையும் பேலன்ஸ் பண்ணக்கூடியது. அப்போ அந்த காது எவ்வளோ முக்கியமானதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ ப்ரெஷர் அதிகமாகுது, சுகர் அதிகமாகுது, தைராய்டு அதிகமாகுது, இது எல்லாமே வந்து நான் இப்போ சொன்ன ஐந்து விதமான பஞ்சபூதங்களுடைய சமன்பாடு இழந்ததால் வரக்கூடிய ஒரு டெஸ்ட் ரிப்போர்ட்டில் ஒரு இன்ஃபர்மேஷன் வச்சுக்கோங்க. அப்போ இந்த பஞ்சபூதங்களும் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருந்ததுன்னா அந்த ரிப்போர்ட்டில் வந்து வராது. ஸோ அதை இப்போ பாருங்கள். அப்போ இந்த கண்ட்ரோலிங் சிஸ்டம் நம்மளுடைய முக்கியமானதாக எது அப்படின்னா காது. அப்போ காதையை வந்து நம்ம சரியாக அதை அதனுடைய பிரச்சனைகளை சரியாக புரிஞ்சிக்கலை அப்படின்னா இது வந்து ஒரு ப்ராப்ளமாக வந்து டெஸ்ட் ரிப்போர்ட்டில் வரும். சிலருக்கு காதில் பிரச்சனை இருக்கும், ஆனால் டெஸ்ட் ரிப்போர்ட்டில் வராது. அப்புறம் ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் கழித்து பார்க்குறப்ப அது டெஸ்ட் ரிப்போர்ட்டில் வரும். அப்போ நம்ம ஏற்கனவே கேட்டிருப்போம், உங்களுக்கு காதில் இந்த பிரச்சனை வந்திருக்கான்னு கேட்டிருப்போம். அவங்க ஆமான்னு சொல்லியிருப்பாங்க, ஆனால் டெஸ்ட் ரிப்போர்ட்டில் இருக்காது. காரணம் வந்து அது இப்போ தான் ப்ராக்ரஸ் ஆகிட்டு இருக்கு. ஒரு லெவலுக்கு போனதுக்கப்புறம் அது வந்து ரிப்போர்ட்டில் வரும். ஆக நிறைய பேருக்கு நம்ம சொல்லுவோம், இந்த மாதிரி காதில் இந்த சொட்டு மருந்து போடுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறப்ப அவங்க என்ன சொல்லுவாங்க, எனக்கு காதில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவதுங்க, உங்களுக்கு பிரச்சனை அதிகமாகாமல் போகிறதுக்காக போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மெடிசன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இயர் ட்ராப்ஸ் வந்து நம்ம அடிக்கடி நிறைய பேருக்கு கொடுக்குறோம். நிறைய பேருக்கு அதனுடைய மதிப்பு தெரியல. காதுனா அது ஏதோ ஒரு கேட்கறதுக்கு ஒரு உறுப்பு. காது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். கண்ணு தெரியாம போனா கூட அது வந்து பெரிய குற்றமாக குறையாக எடுத்துக்க முடியாது. ஆனா காதுல ஒரு பிரச்சனை இருந்தது அப்படின்னா அது மொத்த உடம்பினுடைய பாதிப்பின் அடையாளம். இவ்வளோ தூரம் நான் உங்களுக்கு சொல்லி இந்த விஷயத்தை புரிய வைக்கிறேன். இது மாதிரி நம்ம கிட்ட வர்ற ஒவ்வொருத்தருக்குமே இந்த மாதிரி நம்ம சொல்லிட்டு இருக்க முடியாது. காதுனா இவ்வளோ விஷயம் இருக்குது அப்படிலாம் எனக்கு சொல்ல முடியாது. அதிகபட்சம் நான் சிம்டம்ஸ் கேட்டு நம்ம சொல்கிறோம், ஓரளவுக்கு புரிய வைக்கிறோம். இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா இந்த யூடியூப் சேனல் மூலமாக ரொம்ப ஆழமான மிக முக்கியமாக சொல்ல வேண்டிய கருத்துக்களை வந்து எல்லார்கிட்டையும் நம்ம போய் சொல்ல முடியல. ஒரு புஸ்தகத்தில் எழுதி கொடுத்தா அதை எல்லாருமே படிக்கிறது இல்லை, படிக்கக்கூடிய பழக்கம் நம்மளை விட்டு போயிடுச்சு. அப்போ இந்த வீடியோ மூலமாக, யூடியூப் சேனல் மூலமாக நிறைய கருத்துக்களை என்னால் சொல்ல முடியுது. அதில் மிக முக்கியமான கருத்து இந்த காது பிரச்சனை. ஏன்னா காது என்பதுனா அது இனி வரைக்குமே ஒரு அதுக்கு ஒரு மதிப்புங்கிறது கொடுக்கறது இல்லை.
உடம்புல வந்து ஒரு தலை சுத்துறது நடுக்கமானாலும் சரி, அல்லது ஒரு வலி வேதனைகளானாலும் சரி, அல்லது மரத்து போகிறது எரிச்சல் வரதா இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் வந்து நடுக்கம், இந்த மாதிரி பலவிதமான அடையாளங்கள் எல்லாமே வந்து காதினுடைய கட்டுப்பாட்டை நம்ம இழந்துக்கிட்டு இருக்கிறோம்னு அர்த்தம். சரிங்க, இப்போ இந்த இதுக்கு என்ன தீர்வு இருக்குது? இத்தனை நேரம் வந்து பிரச்சனைகளை பற்றி மட்டும் பேசிகிட்டு இருக்கிறோம், இதுக்கு என்ன தீர்வு இருக்குது அப்படின்னா, இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறத வந்து நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க. இந்த ஆடியோ வந்து உங்களுக்கு ரெக்கார்ட் ஆகி உங்கள் காதில் நீங்கள் கேட்குறீங்க. அப்போது உங்கள் உங்கள் காதுகள் மூலியமாக ஒரு கருத்து போகுது, சவுண்டும் கேட்குறீங்க. அந்த அந்த கருத்தினுடைய உணர்வு இருக்குது பார்த்தீங்கன்னா, என்ன உணர்வோடு நம்ம பேசுகிறோங்கிறத வந்து நீங்கள் புரிதலில் நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. அப்போ நல்ல கருத்தாக இருக்கிறப்போ உங்களுக்கு ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி கிடைக்கும். ஒரு எதிர்மறையான சங்கடமான விஷயமா இருந்தால் உங்கள் மனசை வந்து வருத்தும். ஆக காதுகளில் போகக்கூடிய ஒரு விஷயமானது நம்முடைய மனதை நேரடியாக பாதிக்கும். சொல்லுவாங்க இல்லையா, என்னை என்னென்ன மாதிரி சொல்லிட்டாங்க தெரியுமா, என்னை எப்படி சொல்லிட்டாங்க தெரியுமா, இது வந்து நம்ம மறக்கிறது இல்லை. எப்போ பார்த்தாலும் அந்த காதில் அந்த ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆக இந்த காது வந்து பராமரிக்கிறதுலேயும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதனால் ஒரு கருத்து இருக்குது என்னென்னா, எதை கேட்கணும் எதை கேட்கக்கூடாது, இந்த ஒரு டிசிப்ளின் நமக்குள்ளார வரணும். எந்த விஷயத்தை நம்ம உள்வாங்கிக்கணும், எந்த விஷயத்தை நம்ம வந்து உள்வாங்க கூடாது, ரெசிஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அப்புறம் என்ன சொல்லுவாங்க உலகத்தில், நல்லதே பார்க்கணும், நல்லதே கேட்கணும், நல்லதே பேசணும். இந்த ஒரு மூணு கான்செப்டும் ஆல்ரெடி இருக்குது. அப்போது காதுகள் மூலமாக நமக்கு வரக்கூடிய எல்லா விதமான சப்தங்களும் முடிஞ்ச அளவுக்கு நல்ல சப்தங்களாக, நல்ல கருத்துக்களாக, நல்ல சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய, மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய விஷயமா காதுல கேட்கணும். அதனால காதுல ஒரு பூவெல்லாம் வச்சுலாம் அந்த காலத்துல சொல்லி கொடுத்தாங்க, அதுல நல்ல விஷயமா உள்ள போகணும் அப்படின்னு. எவ்வளவு சொன்னாலுமே இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இப்போ ஒருத்தர் யாராவது நம்ம பிடிக்கல திட்டணும் அப்படின்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம், இருபது நிமிஷம், அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் கூட நம்மளால திட்டிகிட்டே இருக்க முடியுது. ஒருத்தருடைய குறையை பற்றி பேசிகிட்டு இருக்க முடியுது. ஆனால் அதே நபரை பற்றி ஏதாவது நல்லதாக ஏதாவது பேசுங்க, அவர்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை ஏதாவது சொல்லுங்க, அவர் உயர்வாக பேசுங்க அப்படின்னா கொஞ்சம் திணறுவாங்க, வராது அவ்வளோ சீக்கிரம் வந்து அவங்களுக்கு அது வந்து நடைமுறையில் அவங்களுக்கு வராது. ஏதோ ஒன்று ரெண்டு மட்டும் ஞாபகம் இருக்கும், மேக்சிமம் நெகட்டிவ் இது அதிகமாக இருக்கும். ஆக காது வந்து ரிசீவ் பண்ணுறது, எதை ரிசீவ் பண்ணுது அப்படின்றது முக்கியமான விஷயம். நல்ல சப்தங்களை, நல்ல வார்த்தைகளை நம்ம பிரயோகிக்கணும், நல்லதை வந்து அதிகமாக கேட்கணும். இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம செய்யாதனால நம்ம ஹார்மோன் வந்து இம்பேலன்ஸ் ஆகும்.
இவ்வளோ நேரம் நம்ம பேசிகிட்டு இருக்கிறனுடைய அடிப்படை நோக்கமே இப்போ தான் வருது. அப்படின்னா நீங்கள் எதை உள்வாங்குறீர்களோ அதுவாகவே நீங்கள் ஆகுறீங்க. இதில் புராணத்தில் நிறைய கதைகள் இருக்குது, அதை சொன்னால் இன்னும் போயிட்டே இருக்கும். இருந்தாலும் நான் சுருக்கமாக சொல்கிறேன். என்ன அப்படின்னா, என்னென்ன வாதி கருத்துக்களை நீங்கள் காதில் கேட்குறீங்களோ அதுவாகவே நீங்கள் ஆகுறீங்க. அப்போது சிலர் வந்து மந்திரங்கள் அதிகமாக சொல்கிறாங்க, சிலர் அதிகமாக ப்ரேயர் பண்ணுறாங்க, சிலர் அதிகமாக புஸ்தகம் படிக்கிறாங்க. இப்படி வந்து நிறைய ஆன்மீக தர்மத்தினுடைய கருத்துக்களை வந்து கேட்கறது வந்து ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஆக ஒரு குடும்பம், ஒரு வீட்டில் வந்து இந்த மாதிரி நல்ல உயர்ந்த எண்ணங்களை வந்து பிரயோகிக்கக்கூடிய அந்த ஒளிகளை அந்த வீட்டில் பரப்ப பரப்ப அந்த வீட்டில் நல்ல மங்களமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். மங்கள இசை, மங்களவாத்தியம்னு கூட சொல்கிறாங்க. ஆக நல்ல நல்ல சப்தங்கள் வந்து நம்ம உடலையும் மனதையும் எல்லாத்தையுமே நல்லது பண்ணணும். இது வந்து இப்படியே வந்து நம்ம பேசிகிட்டே இருக்கிறோம். ஆனால் இப்போ நிகழ்காலத்தில் என்ன நடக்குதுன்னா, நடு வீட்டில் ஒரு டிவி வச்சுட்டு சீரியல் பாட்டா உட்காந்து ஓன்னு அழுகிறது, அல்லது அரசியல் பார்த்துட்டா ரொம்ப சண்டை போட்டுகிட்டே இருக்கிறது, குழந்தைங்க வந்து கார்ட்டூன் எப்பயுமே அடிச்சுக்கிற மாதிரி ஒரு சீனு, இப்படி எல்லா தரப்பு மக்களுமே ஒரு மனதினை உணர்ச்சியை கிளப்பக்கூடிய ஒரு உள்ளுணர்வை தட்டி எழுப்பி தவறான திசையில கொண்டு போகக்கூடிய சப்தங்களை தான் நம்ம இந்த காது வழியாக கேட்குறோம். அப்போ நேச்சுரலாக ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகும். இந்த ஆரோக்கியத்திற்கு ஒரு மிகப்பெரிய சைத்தானா இருக்கிறது டிவி. நம்ம வந்து சோசியல் மீடியாவை அப்படி சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா சோசியல் மீடியாவில் நல்ல கருத்துக்களும் வருது, தவறான கருத்துக்கள் ரெண்டுமே கலந்து தான் சோசியல் மீடியாவில் வருது. ஆனால் மீடியான்னு எடுத்துட்டா அதிகபட்சம் நைன்டி பர்சன்ட் நெகட்டிவ் தான் நம்ம வந்து கேட்டுட்டு இருக்கிறோம். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கூட ஓரளவுக்கு நல்ல கருத்தும் கலந்துருந்து, இப்போ ரீசண்டாக இந்த நிகழ்காலத்தில் அதிகபட்ச நெகட்டிவ் தான். ஆக நடு வீட்டில் ஒரு டிவி வச்சு அந்த சப்தத்தை நம்ம கேட்டுகிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நமக்குள்ளார் என்ன உணர்வுகள் வரும், நம்ம மனசு எப்படி இருக்கும், நல்லதை நம்மளால நினைக்க முடியுமா, இதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும். நம்ம வீட்டில் ஒரு மிகப்பெரிய பிசாசு, ஒரு சைத்தான், ஒரு குட்டிச்சாத்தான் இருக்குன்னா அது டிவி தான். எனக்கு டிவி அப்படிங்கிறத பார்த்தாலே ஒரு பயம் வரும். இது அடுத்ததை என்ன பண்ண போகுது அந்த டிவி அப்படிங்கிற எண்ணம் வரும். இதெல்லாம் ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். அதாவது டிவிங்கிறது தப்பு இல்லை, ஒரு அறிவியலுடைய மிகப்பெரிய ஒரு கண்டுபிடிப்பு, ரொம்ப ரொம்ப நல்ல அருமையான பொருள். ஆனால் நாம் அதை எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, எவ்வளோ மட்டகரமாக பயன்படுத்த முடியுமோ அவ்வளோ மட்டகரமாக பயன்படுத்துகிறோம். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறது கூட ஒரு நல்ல கருத்து, அது வந்து உங்களுக்கு ஒரு ஆடியோ வீடியோ உங்களுக்கு கிடைக்கிது. ஆக எத்தனை பேர் வந்து நல்ல விதமாக அதை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்க்கணும். எத்தனை பேர் வந்து எதிர்மறையான விஷயத்த கேட்கறதுல ஆர்வமாக இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறப்போ, மனிதன் அவனுடைய பலகீனம் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி விஷயத்துல கவனம் போகிறப்போ நேரம் வேஸ்ட் ஆகும், நெகட்டிவ் அதிகமாக காது வழியாக போகும். அப்போ பாருங்க, இந்த மாதிரி ஒரு ரெசிஸ்டன்ஸ் இல்லை, நமக்கு வந்து வேணாங்கிறது கேட்கக்கூடாதுங்கிற எண்ணம் நமக்கு இல்லை அப்படின்னா அது ஒரு பெரிய பிரச்சனையில கொண்டு போய் நிறுத்திடும். அதனால் நம்ம ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகிறதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் நாம் என்ன கேட்குறோங்கிறது இருக்குது. நிறைய பேர் ப்ரேயர் பண்ணுறப்ப அவங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய வியாதி ரோகம்லாம் சரியாகுது. நிறைய பேருக்கு நோய்கள் இருக்கிறப்போ நிறைய யக்ஞம், மந்திரம், ஜபம் இது பண்ணி வந்து அவங்க வந்து நோயை சரி பண்ணிக்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் என்ன அப்படின்னா, நல்ல சப்தங்கள் காதில் ஒலி கேட்குறப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த ஹார்மோன் வந்து இம்பேலன்ஸ் ஆகும், நிறைய நெகட்டிவ் எனர்ஜி நம்மளை விட்டு போயிடும். இவ்வளோ நல்ல விஷயங்கள் வந்து காதை மெயின்டைன் பண்ணணும். ஆனால் நாம் எப்படி மெயின்டைன் பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் கேளுங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். எந்த அளவுக்கு ஒரு நல்ல நல்ல உயர்ந்த கருத்துக்கள் இருக்குதோ அது அதிகமாக வந்து யாரும் பார்க்கறதில்ல, கேட்கறதில்ல. எந்த அளவுக்கு ரொம்ப மோசமானதாக தேர்டு கிரேடாக இருக்குதோ அது அதிகமாக எல்லாரும் பார்க்குறாங்க. அப்போ வியூவர்ஸ் எப்படி இருக்காங்கன்னா, அதிக பேர் வந்து நெகட்டிவ் தான் விரும்புகிறாங்க. அதனால் மீடியாவை என்ன பண்ணுறாங்க, அதிகமாக நெகட்டிவே ப்ரொஜெக்ட் பண்ணிருக்கிறாங்க. இதில் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த நல்லதை விரும்புகிறவங்களும் சேர்ந்து அதில் வாஷ் அவுட் ஆகி போகிறாங்க. ஸோ இதில் நாம் எந்த ஸ்டாண்டில் இருக்கணும் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு நல்ல வார்த்தைகளை பேசி பழகணும், நல்ல வார்த்தைகளை கேட்டு பழகணும். முடிஞ்ச அளவுக்கு காலையிலிருந்து இரவு வரைக்கும் யாரை பற்றியாவது நல்லதாகவே பேசுங்க. அவர் எந்த மாதிரி மோசமானவராக இருந்தால் கூட அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நல்ல கருத்து எடுத்து அதை உங்கள் வாய் வழியாக அவரை பாராட்டணும், மனசார பாராட்டணும். இது வந்து ஒரு ஹேபிட், இது ஒரு ப்ராக்டிஸ். இந்த ப்ராக்டிஸ் உங்களுக்கு வரலை அப்படின்னா அது வந்து எப்பேற்பட்ட நோயை வேணால் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அதனால் இது வந்து சப்தத்தை பிரயோகிக்கக்கூடிய ஒரு ஒரு முறை இருக்குது. என்ன அப்படின்னா, எப்பேற்பட்ட சூழலிலையும் முடிஞ்ச அளவுக்கு நல்ல வார்த்தைகளை பேசுங்க, நல்லதை மட்டும் கேளுங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய ஹெல்த் வந்து அருமையான நிலையில இருக்கும், உங்களுடைய மனசு கூட சந்தோஷமா இருக்கும். எந்த அளவுக்கு எதிர்மறையாக கேட்குறீங்க, எதிர்மறையாக பேசுறீங்களோ, என்டையர் சிஸ்டம் வந்து கொலாப்ஸ் ஆகிடும். இதில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதனால் காதுகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்முடைய ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் காது.
டிவியை போட்டுட்டு ப்ரெக்னன்சி டைமில் பார்க்குறாங்க. அது என்ன இதுன்னு தெரியல. அந்த காலத்தில் வந்து வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு வந்து வெளியிலிருந்து விஷயங்களை சொல்லி அவங்கள சந்தோஷப்படுத்தி அந்த குழந்தைய நல்ல விதமாக வளர்த்துனாங்க. இப்படி டிவி உட்காந்து பார்த்துட்டுனா அந்த குழந்தை எப்படி பிறக்கும்? கண்ணா பின்னான்னு இருக்கும். அது அப்படிதான் இருக்குது இப்போ குழந்தைங்களா. ஆக காது வந்து எவ்வளோ முக்கியமான விஷயம். இது வந்து நான் இன்னைக்கு கொஞ்சம் புலம்புற மாதிரி இருக்குது. ஏன் அப்படின்னா இது எவ்வளோ ஒரு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், எவ்வளோ அஜாக்கிரதையாக இருக்கிறாங்க ஜனங்க அப்படின்னா அந்த அஜாக்கிரதையை பயன்படுத்தி இன்னொரு சமூகம் வந்து அது வாழ்ந்துகிட்டு இருக்கு. அதனால ஒரு வைராக்கியம் வேணும். நான் வந்து இதெல்லாம் கேட்பேன், இதெல்லாம் கேட்கக்கூடாது அப்படின்னு நமக்குள்ள ஒரு ஸ்ட்ரிக்டாக ஒரு வைராக்கியம் வரணும். அந்த வைராக்கியம் வரல அப்படின்னா கஷ்டம்தான். என்ன வேணால் உங்கள் உடம்புல எந்த ஆர்கன் வேணாலும் கொலாப்ஸ் ஆகலாம். இது ஒன்று. ரெண்டாவது, நான் பேசுறது கூட மேக்சிமம் நல்ல வார்த்தைகளாக பயன்படுத்தணும், உயர்ந்த வார்த்தைகளாக பயன்படுத்தணும், மற்றவர்களுக்கு சந்தோஷப்படக்கூடிய வார்த்தைகளாக பேசணும். குத்தி காட்டுறது, சங்கடப்படுத்துறது, ஓர வஞ்சனையாகவே பேசுறது, இதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா அந்த சப்தமானது திருப்பி நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகிறப்ப நம்ம உடம்புல நோய் வரும். அதனால் நம்ம இன்னைக்கு என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா காதுகளுடைய பராமரிப்பு மிக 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 முக்கியமானது. இந்த விஷயத்தை நாம் இப்போ தெரிஞ்சிருக்கிறோம். அடுத்ததாக வந்து பன்னெண்டு விதமான விஷயங்களை ஒன்றுமையாக ஒன்றா சேர்த்து தொகுப்பாக அடுத்த வகுப்பில் நாம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.